TNPSC, SSC, TNUSRB, UPSC போன்ற தேர்வுகளுக்கு தினசரி நடப்பு நிகழ்வுகள் வந்து ஆன்லைன்ல சர்ச் பண்ணி படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. அது எல்லாமே வந்து ஒரு பிடிஎஃப்ல கிடைச்சா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ணிருக்கிற ஒரு வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு. அவருக்கு மட்டும் அது பயனளிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைபர், நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் அனைவருக்குமே பயன்படுற வகையில இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் 2024ல இருக்க தினசரி நடப்பு நிகழ்வுகளை ஒரே ஒரு பிடிஎஃப் ஃபைல்ல ஜென்ரேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பிடிஎஃப்கான டைரக்ட் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், டைரக்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். லிங்கை கிளிக் பண்ணி இந்த ஃபைல் ஓப்பன் பண்ணிக்கோங்க, டவுன்லோட் பண்ணி. So TNPSC monthly current affairs 2024 அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். இதுல பாத்தீங்கன்னா ஜனவரி மந்த்ல இருந்து 12 மந்த்ஸ்க்கான எல்லா கரண்ட் அஃபேர்ஸுமே இங்கிலீஷ் அண்ட் தமிழ்ல வந்து ஒரே ஒரு பிடிஎஃப்ல மெர்ஜ் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மெர்ஜ் ஃபைல்ஸ் எல்லாமே வந்து எங்கிருந்து கிடைச்சது அப்படின்னா ஐஏஎஸ் சங்கர் அகாடமி இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த சங்கர் அகாடமி மூலியமா கிடைக்கப்பெற்ற அனைத்து தினசரி நடப்பு நிகழ்வுகளை ஒரு பிடிஎஃப்ல ஜென்ரேட் பண்ணியிருக்கோம். இது எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு தமிழ் அஃபர்ஸ் வேணும் அப்படின்னுங்கிறவங்க தமிழ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு இந்த செக்யூரிட்டி வார்னிங் ஒன்று வரும். அதுல அலோ அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. நீங்க எந்த ப்ரௌசர் டிஃபால்ட்டா வச்சிருக்கீங்களோ அந்த ப்ரௌசர்ல அந்த ஃபைல் வந்து லோட் ஆகும். ஸோ இது பாருங்க, TNPSC தேர்வு பெட்டகம் நடப்பு நிகழ்வு ஜனவரி 2024 அப்படின்னு இருக்கும். இது சுமார் 212 பேஜ் இருக்கு. உங்களுக்கு பாயிண்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கு. ஸோ இதே போல நீங்க ஒவ்வொரு மந்த்துக்கான தினசரி நடப்பு நிகழ்வுகளை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு தேவையான தகவல்களை தெரிவிச்சிங்க அப்படின்னா எங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தேவைப்படுற வகையில எளிமையா நாங்க உங்களுக்கு இலவசமா வழங்குவோம். அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான அப்டேட் என்னன்னா, இதுல 2024 வரைக்கும், அதாவது ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கிற அனைத்து தினசரி நடப்பு நிகழ்வுகளை ஒரு பிடிஎஃப்ல ஜென்ரேட் பண்ணி இதுல வச்சிருக்கோம். அதாவது மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்ற இந்த ஃபைல். இப்போ என்ன பண்ணலாங்கிற யோசனை இருக்கு அப்படின்னா, ஒவ்வொரு மந்த் எண்ட்லயும், அதாவது இப்ப ஜனவரி எண்ட் மந்த்ல உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வந்து அப்லோட் பண்றோம். அதுல ஜனவரி நடப்புக்கான மொத்த தகவல்களும் அதுல இருக்கிற மாதிரி கொடுக்குறோம். ஸோ அதாவது என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இப்போ இதுல 2024 ஒரு இயருக்கான நடப்பு நிகழ்வுகள் இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் என்ன மாதிரி இருக்குன்னா, ஒவ்வொரு மந்த் எண்ட்லயும் அந்த மந்த்துக்கான நடப்பு நிகழ்வுகளை இதே மாதிரி இங்கிலீஷ், தமிழ் அப்படிங்கிற இரண்டு வகையில பிரிச்சு உங்களுக்கு ஒரு பிடிஎஃப்ல டெய்லி வைசஸ் அப்படிங்கிற ஒரு தலைப்புல வெளியிடலாம் அப்படிங்கிற யோசனையில இருக்கும். டிஎன்பிஎஸ்சி மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ்க்கு பதிலாக டிஎன்பிஎஸ்சி டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லி இனிமேல் மந்த் எண்டில் அப்லோட் பண்ண போறோம் நம்ம சேனல்ல. ஸோ அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நன்றியுடன் உங்கள் ENGINEER ASHOKSARAVANAN.